அம்மா, எனக்கும் அந்த அக்கா மாதிரி ஆகணும். என்னையும் அவங்கள மாதிரி படிக்க வைக்கிறீங்களா?
படிக்க வைக்க முடியும்னு தைரியமா சொல்லுங்க. அரசாங்க பள்ளியில படிக்கிற உங்க குழந்தைக்காகவும் இன்னும் பல பெண் குழந்தைகளுக்காகவும் தொடங்கப்பட்டதுதான் புதுமை பெண் திட்டம். கண்டிப்பா உங்க பெண் குழந்தையோட கனவு நிஜமா. புதுமை பெண் திட்டத்தின் கீழ் அரசு பள்ளியில் பயிலும் அனைத்து பெண் குழந்தைகளின் கல்வி கனவை நனவாக்கிய முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தலை வணங்குகிறோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் நாளை வந்து தேர்தல் பிரச்சாரங்கள் கடைசி நாள், தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடிய இருக்கிறது. மோடி அவர்கள் ஏழு முறைக்கு மேலே தமிழகம் வந்திருக்கிறாரு. பல ரோட் ஷோக்கள், பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் மோடி ஆகட்டும், amitshah, ஜேபி நட்டா, பல தலைவர்களுடைய ரோட் ஷோலாம் தமிழகத்தில் நடந்திருக்கு. தேர்தல் நெருக்கத்தில் வரக்கூடிய கடைசி வார கருத்து கணிப்பு, அதாவது ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்புப்படி தமிழகத்தில் முப்பத்தொம்போது தொகுதியிலும் இந்தியா கூட்டணி திமுக தான் கைப்பற்றும்னு அந்த கருத்து கணிப்பில் தகவல் தெரிஞ்சிருக்கு. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் அந்த எந்த விதமான தொகுதிகளும் கிடைக்காது.
கிடைக்காது.
வாக்கு சதவீதம் மாத்திரம் பத்தொம்போது சதவீதம் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கு இருபத்தி மூணு சதவீதம் சொல்லியிருக்காங்கல்ல. இவ்வளவு பாஜக தலைவர்கள் வந்து ரோட் ஷோ பண்ணியும் பாஜகவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காதுன்னு அந்த கருத்து கணிப்பு இருக்குல்ல, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதுதான் கள யதார்த்தம். பாஜகவிற்கு இங்கே வந்து எந்த விதமான ஒரு ஓட் பர்சன்டேஜும் கிடையாது. அவர்களுக்கென்று வாக்காளர்கள் இருப்பாங்க. சி திமுக அதிமுகவை பிடிக்காதவர்கள் எப்போவுமே இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர்ஸ் எப்போவுமே இருப்பாங்க. பட் இவர்கள் வந்து பாஜக வந்து நாங்கள் வந்து தனித்துவமானவர்கள், எங்களுக்கும் வந்து அதிமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை, திராவிட கட்சிகளுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி என்றைக்குமே பண்ணதில்லை. இது வரைக்கும் அதிமுகவோட கூட்டணியில் இருந்தாங்க, இப்போ தனியாக களம் காணுகிறார்கள். ஸோ எந்த அடிப்படையில் வந்து மக்கள் அவர்களுக்கு வந்து வாக்களிப்பார்கள்? பாஜக இதையெல்லாம் தமிழ்நாட்டுக்கு செய்கிறது, பாஜக வந்தால் தமிழ்நாட்டுக்கு நன்மைன்னு யார் ஓட்டு போட போகிறா? அதற்கு வாய்ப்பில்லை. அப்படி ஒரு ஓட் ஷேர் இருக்கும், அப்படி ஒரு ஓட் பேஸ் இருக்குது அப்படின்னா அவங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்து பண்ணுறது எல்லாமே டெஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் தானே, கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் எதுவுமே கிடையாது. இப்போ இரண்டு மிகப்பெரிய வெள்ளங்கள் வந்து சூழ்ந்திருக்கிறது. இத்தனை தடவை பேசிக்கிட்டே இருக்கோம், ஆறு மாதங்களாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் டிசம்பர்லேருந்து. ஆனால் ஒரு பைசா கொடுக்க மாட்டேன்றாங்களே. எய்ம்ஸுக்கு என்னென்ன சப்பக்கட்டை கட்டிட்டு இருக்கிறாங்க, மெட்ரோ ரயிலுக்கு வந்து அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் கொடுத்தேன்னு கணக்கு சொல்கிறாங்க, பொய் கணக்கு சொல்கிறாங்க. இந்த வருஷம் ஒன்பதாயிரம் கோடி கொடுக்கவே இல்லை. அடுத்த வருஷத்துக்கு தமிழ்நாடு அரசு கொடுத்துருக்கிறது. நம்ம கொஞ்சம் கூட வெட்கமே இல்லாமல் தமிழ்நாடு அரசு வந்து ஒன்றிய அரசுடைய திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுதுன்னு போய் பேசுகிறாங்க. வீடு கட்டுகிற திட்டத்துக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு தான் வந்து அதிக பணத்தை செலவு செய்கிறது. அது தமிழ்நாடு இல்லை முதல்வர் வீடு கட்டும் திட்டம்னு தான் இருக்கணும். இப்படி எல்லாம் தெரிந்து பொது வெளியில இத்தனை தகவல்கள் இருந்தும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வந்து எல்லா விஷயங்களை தெரிந்திருந்தும் தொடர்ந்து இதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். அப்புறம் எப்படி மக்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு போடுவாங்க? என்ன ஓட் பேஸ் கிடைக்கும்? சி, அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, வட இந்தியாவில் தோற்று போகிறாங்க பாஜக இந்த முறை. இரநூறு சீட்டு நாங்கள் இப்போ இரநூறு சீட்டுக்கும் கீழே தான் வருது அவங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நார்த் பிளாக்ல ஏதோ ஃபைலெல்லாம் எரியுதான் ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்குள்ளே உடனே சமூக வலைத்தளங்களில் அது ஒரு பெரிய விஷயமாக பேசப்பட்டு வருகிறது. தோல்வியை உணர்ந்த பாஜக ஃபைல்களை எரிக்கிறதா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேள்வி கேட்டு சமூக <laughs> வலைத்தளங்களில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. என்னென்னா அவங்க ஸோ அந்த நார்த் இந்தியன் ஓட் பேஸை நம்ப வைக்கணும். என்ன நம்ப வைக்கணும் அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ஜெயிக்கிறோம், தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய மேஜிக் செய்கிறோம், அதுக்கான ட்ராமா தான் இதெல்லாம். இங்கே ஒத்த ஓட்டு விழாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. அந்த ட்ராமா தான் இது, அந்த பர்செப்ஷன். அங்கே நார்த் இந்தியாவில் ஒரு பர்செப்ஷனை கிரியேட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நார்த் இந்தியாவில் வந்து எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை மாதிரி ஒரு மிகப்பெரிய தலைவரை தமிழ்நாடு கண்டதே இல்லை அப்படின்ற ரேஞ்சில் வந்து அங்கே பில்டப் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இல்லை, அதுதான் இங்கே ஒரு கேள்வி. அதாவது மோடி அவர்கள் ரோட் ஷோ வருகைக்கு முன்பு இது போன்ற கருத்து கணிப்புகள் எடுக்கப்பட்டுச்சு. அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, பாஜக அதிகமான ஓட்டு வாங்கும், நாலு தொகுதிகளை கைப்பற்றும் சொன்னாங்க. சென்னையில கூட ஒரு தொகுதியை கைப்பற்ற வாய்ப்பு இருக்குன்னு கூட சொன்னாங்க. ஆனால் மோடி அவர்களுடைய ரோட் ஷோக்கு பிறகான அந்த கருத்து கணிப்புல பாஜக ஒரு சீட்டு கூட வாங்காதுன்னு சொல்றாங்களா, இது எப்படி?
இது வந்து அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு, இது வந்து விலை போகாத வடை அப்படின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிடுச்சு, ஊசி போன வடைன்னு தெரிஞ்சிடுச்சு அந்த சர்வே எடுக்கிறவங்களுக்கு. சி, ஒரு தேர்தலுக்கு வந்து ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னால் மூன்று மாதங்களுக்கு முன்னால் வந்து எடுக்கலாம். ஏன்னா மக்கள் மறந்து விடுவார்கள், களம் மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ அந்த கணக்கு கணக்கெடுப்பு நடத்துபவர்கள் அவங்களுடைய அந்த ஜெனுவின்னஸை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா உண்மையை சொல்லி தானே ஆகணும். போய் சொன்னால் அப்புறம் திருப்பி நம்ப மாட்டாங்கல்ல, அவர்களுடைய கிரெடிபிலிட்டிக்கு தானே அங்கே ஒரு இஷ்யூவாக வருது. ஸோ அதனால் அப்படி வந்து மாற்றி வந்து சொல்ல மாட்டார்கள். அதே போல் என்ன அப்படின்னா, இங்கே வராரு வந்து எல்லா ரோட் ஷோவும் இங்கே வந்து அட்டர் ஃப்ளாப் ஆகுது. இருந்தாலும் இந்த வேதாளம் வந்து சற்றும் தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்ரமன் போய் வேதாளத்தை கொண்டு வந்த மாதிரி அவங்களும் திருப்பி அந்த முயற்சிகளை செய்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த பலனும் அவர்களுக்கு இதனால் கிடைக்க போவது கிடையாது.
இந்த கருத்து கணிப்புல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. அதாவது சிலர் என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்தாங்கன்னா எப்படியும் திமுகவை வீழ்த்திருக்க முடியும்னு கூட சிலர் சமூக வலைதளத்தில் பேசுறாங்க. ஆனால் இந்த கருத்து கணிப்புல அந்த புள்ளி விவரம் சதவீதம் சொல்றாங்க, அதிமுக இருபத்தி மூணு சதவீதம், பாஜக பத்தொன்பது சதவீதம் சேர்த்தா கூட நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் வருது, திமுக ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வருது.
ஐம்பத்தி ரெண்டு.
இது சாத்தியமில்லாத ஒன்று சொல்றாங்களே, இந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சரி, இப்போது அதுதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் வந்து வேறு யாருக்கும் இப்போதைக்கு ஸ்பேஸ் இல்லை.
பொலிட்டிக்கல் ஸ்பேஸ் இல்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஃபஸ்ட்டு வந்து அதுதான் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த நாலு சீட்டு ஜெயிப்பாங்க, இந்த சீட்டை ஜெயிப்பாங்க, அந்த சீட்டை ஜெயிப்பாங்க. இவர்களெல்லாம் அந்த மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய், குழந்தைகளுக்கு மா மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக போயிட்டுருக்கு. இந்த திட்டங்களுடைய காலை சிற்றுண்டி திட்டம், இந்த திட்டங்களுடைய தாக்கத்தை சரியாக மதிப்பிடாமல், இந்த தாக்கத்தை உணராமல் கொடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு. எலெக்ஷன் ட்ரெண்டு செட்டான உடனே அப்படி ஒரு எழுச்சி யார்கிட்ட இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாய்மார்களிடம் இருக்கிறது. ஏதாவது ஒரு வகையில் அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னா அவர்களுடைய மகனோ மகளோ வந்து காலை சிற்றுண்டி திட்டத்தால் பயன்பெறுகிறார்கள். எதுவுமே இல்லைன்னா இலவச பஸ் பயணத்தால் பயன்பெறுகிறார்கள். சரி, இப்போது பல பேர் போகிறாங்க, அவங்களால கண்டிப்பாக டிக்கெட் கொடுத்து வாங்க முடியும். இருந்தாலும் மகளிர் என்ற வகையில், தான் ஒரு பெண் என்ற வகையிலே பெருமைப்படுத்துகிறார்கள் அப்படின்ற அந்த ஒரு ஸ்ட்ராங் சென்ஸ் ஆஃப் ப்ரைடு அந்த மகளிரிடையே, தாய்மார்களிடையே, பெண்களிடையே ஏற்பட்டிருக்கிறது. அது வந்து ஒரு சுனாமி ஆஃப் சப்போர்ட் கிரியேட் பண்ணிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் என்னால் சொல்ல முடியும். நாங்கள் வந்து நான் நான் பர்சனலாக வந்து பெரம்பூர் தொகுதியில் நம்முடைய அண்ணன் கலாநிதி அவர்களோடு வந்து போயிருந்த பிரச்சாரத்துக்கு எல்லா பெண்களும் குறிப்பாக அவ்வளவு முகமலர்ச்சியோடு வரவேற்றார்கள், அவ்வளவு முகமலர்ச்சியோடு கை காமிச்சாங்க. என் நான் பார்த்தேன், அது நம்மளால் பார்த்தோன்னே தெரியும், இவங்க வந்து அவங்களுடைய ரெஸ்பான்ஸை வச்சே தெரியும் அவங்க ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட இப்போ சென்னையில் வந்து இப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னா ஊரக பகுதிகளில் யோசிச்சு பாருங்க. சென்னையில் காஸ்ட் ஆஃப் லிவிங் ஜாஸ்தி, ஆயிரம் ரூபான்றதுக்கு வந்து வேல்யூ கம்மி. ஊரக பகுதிகளில் அப்போ அது எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும் அப்படின்றத மட்டும் யோசிச்சு பாருங்க. ஸோ அதுதான் வந்து அதை வந்து இவங்க இவங்க என்ன ப்ரொபகண்டா பண்ணாலும், modi இங்கே வந்து குட்டிக்காரனை அடித்தாலும் வாய்ப்பே கிடையாது, அதை மாற்றுவதற்கான வாய்ப்பு கிடையாது.
ஆனால் அவர் பிரச்சாரத்தில் நேற்று அம்பையில் நடந்த அந்த பிரச்சார அந்த பொதுக்கூட்டத்தில் பேசுகிறாரு, திமுக வந்து திராவிடம் அப்படின்னு சொல்லி தமிழர்களுடைய அந்த பண்பாட்டு கலாச்சாரத்தையே ஒழிச்சிட்டாங்க, தமிழர்களுக்கு விரோதமாக இருக்கிறாங்க, திராவிடம்னு சொல்லி சொல்லி தமிழை அழிக்கிறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்கள்.
இல்லை, அதாவது அவருக்கு வந்து தமிழ் கலாச்சாரம்னா என்னன்னு தெரியல. அந்த அடிப்படையில் தான் திரு modi அவர்கள் வந்து இப்படி பேசி கொண்டிருக்கிறார். ஒரு மூணு மூன்று நாட்களுக்கு முன்னால் பேசினார். என்ன பேசினார்? சாவன் மாதத்திலே இறைச்சி உண்ணுகிறார்கள் எதிர்கட்சியினர் அப்படின்னு சொல்லி நம்முடைய உணவு பழக்கத்தை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். இறைச்சி உண்ணுவேன், உண்ணமாட்டேன், அது என்னுடைய தனிப்பட்ட உரிமை. இந்தியாவில் சுமார் எழுபத்தைந்துலேருந்து எண்பது சதவீதம் மக்கள் வந்து புலால் உண்ணுபவர்கள்.
அவங்களுடைய உணவு பழக்கத்தை ஏதோ அது வந்து ஒரு தவறு என்பது போல, அது ஏதோ ஒரு செய்யக்கூடாத குற்றம் என்பது போல சித்தரிக்கக்கூடியவர் மோடி. அவருக்கு என்ன தெரியும் தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம்? இந்தியாவுடைய கலாச்சாரமே அவருக்கு தெரியலையே. இந்தியாவில் எண்பது பேர் சாப்பிடக்கூடிய அந்த உணவு பழக்கத்தை யாரோ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் அவங்க கடைபிடிக்கிற அந்த சடங்குக்கு ஏதுவாக இந்தியாவில் யாருமே வந்து இறைச்சி சாப்பிடக்கூடாது என்ற வகையில பேசியிருக்கிறாரே பிரதமர். இவருக்கு இந்திய கலாச்சாரத்தை போற்றி பாதுகாக்க தெரியுமா? அவருக்கு வந்து தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை பற்றி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கிறது? இது வந்து புதுசு கிடையாது. இந்த ஃபுட் ஃபேசிசம் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி செல்வி ஜெயலலிதா பண்ணாங்க, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி மூணுல கொண்டு வந்தாங்க ஆடு மாடு கோழி வதை தடுப்பு சட்டம்னு கொண்டு வந்துட்டு கோயில்களிலே வந்து அவற்றை பலியிட தடைன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் என்ன தெரியுமா பண்ணாங்க? வாஷ் அவுட் கொடுத்தாங்க. நாற்பதுக்கு நாற்பதுலையும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தோற்று போனார்கள். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார். மூன்றே வருடங்கள் ஒரே ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்கன்ற காரணத்தினால வாஷ் அவுட் செல்வி ஜெ ஜெயலலிதா. உணவு பழக்கத்தை விமர்சிக்கிறீர்களா? உணவு பழக்கத்தை மாற்ற முயற்சி செய்தால் இந்திய மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. என் என்ன வேணா என்னால் நான் எனக்கு என்ன பிடிக்குதோ, எனக்கு வந்து என்னுடைய சிறு வயது முதலே என்னுடைய தாய் தந்தையர் வந்து எனக்கு என்ன உணவை கொடுத்து வளர்த்திருக்கிறார்களோ அதுதான் எனக்கு பிடிக்கும், அதை தான் நான் சாப்பிடுவேன். அந்த பழக்கத்தை தான் நான் கடைபிடிப்பேன். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் விரதம் இருங்க, நீங்கள் சாப்பிடாம இருங்க. அதுக்கு ஏன் வந்து எல்லாரையும் வந்து ஒரு தவறு செய்பவர்கள் போல, அது ஏதோ ஒரு குற்றம் போல சித்தரித்து ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்த முயல்கிறீர்கள்? அப்போ என்ன, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட உயர் ஜாதி இந்துக்களுக்கு ஆதரவாக அவர்களுடைய சடங்குகளை, அவர்களுடைய பழக்க வழக்கங்களை எல்லோர் மேலும் திணிக்க முயற் முற்படுகிறீர்கள். இதை யார் ஏற்றுக்கொள்வார்? இந்த ஒரே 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 ஒரேன்னு சொல்லி எல்லா இடத்துலையும் ஒரே சாப்பாடு, ஒரே சப்பாத்தி, சப்பாத்தி எவனா சாப்பிடுவானா இங்க? ஸோ இப்படித்தான் இவர்கள் வந்து எல்லாவற்றையும் நம் மீது திணிக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால இப்படி பேசிய பிரதமருக்கு கலாச்சாரத்தை பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது.
இல்லை, நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் சொன்னீங்க, மோடி அவர்கள் தன்னுடைய பிரச்சாரத்தில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஜெயலலிதா அம்மையாரை புகழ்ந்து பேசுகிறாரு. நேற்று கூட சொல்லியிருந்தாரு, எம்ஜிஆர் அவர்களுடைய கனவை நினைவாக்குவது தான் பாஜகவுடைய வேலை அப்படிங்கிறாரு.
இப்போது ஓட்டு போடுற பர்சன்டேஜ் மக்களை எடுத்துப்போம். எத்தனை பேருக்கு வந்து எம்ஜிஆரை தெரியும்? எனக்கே நாற்பத்தெட்டு வயசாச்சு, எனக்கே எம்ஜிஆர் பற்றி எதுவும் தெரியாது. அப்போ சிறுவனாக இருந்திருக்கிறேன். இப்போ வந்து எம்ஜிஆரை பற்றி பேசினார்னா, ஐயா மக்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புக்காக என்ன பண்ணியிருக்கீங்க? ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, எத்தனை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தீர்கள்? புள்ளி விவரம் என்ன சொல்லுது? ஐம்பது வருடங்களாக இல்லாத ஒரு வேலையில்லா திண்டாட்டம். நம்மளை வந்து ஐம்பது வருஷம் ஸ்ட்ரைட்டாக ஐம்பது வருஷம் பின்னோக்கி கொண்டு போயிட்டீங்க.
அதை விட்டுட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதா அப்படின்னா ஜெயலலிதாவை ஊழல் பேர்வழி நீங்கள் தான் விமர்சிச்சிங்க, இப்படிப்பட்ட ஊழல்வாதி இந்தியாவிலேயே கிடையாதுன்னாரு திரு amitshah. இப்போ வந்து அவர்கள் மேதைகள், அவர்கள் உத்தமர்கள், அவர்களை போன்ற தலைவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னா தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் இதை? அதுவும் முதலையாவது பரவாயில்ல, வெறும் சொன்னான்னா நீங்கள் போய் தேடி கண்டுபிடிச்சி வரணும். இப்போ சோஷியல் மீடியா கூகுளில் ஒரு சர்ச்சு டக்குன்னு ஒரு பட்டனை தட்டினீங்கன்னா போதும், திரு மோடி அவர்கள் ஜெயலலிதா மோடி ஜெயலலிதான்னு தட்டினீங்கன்னா போதும், அடுத்த நிமிஷம் அப்படியே கொண்டாந்து கொட்டுது உங்கள் முன்னாடி. இதுக்கு முன்னாடி ஜெயலலிதாவை பற்றி என்ன பேசினார் மோடி, என்ன பேசினார் அமித்ஷான்ட்டு. அப்புறம் இப்போ வந்து இவர்கள் சிறந்த தலைவர்கள், இவர்கள் புகழ் அப்படின்னா யார் ஏற்றுக்கொள்வா? ஐயா இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் எடுத்துச்சு. சரி, ஏதோ ஒரு யுக புருஷன் வந்திருக்கிறார் அப்படிதான் பேசினாங்க எல்லாம். ஏதோ ஒரு மெசையா வந்திருக்காரு, இந்தியாவை அப்படியே மாற்றி போட போகிறார்னு பார்த்தாங்க. பார்த்தா புது மாற்றி இருக்காரு. எப்படி மாற்றி இருக்கிறார்னா, எப்படி அடித்து பிடுங்குவது பணத்தை, மிரட்டி பிடுங்குவது பணத்தை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய விஷயத்தை செய்து காட்டியிருக்கிறார்.
இல்லை, அதே தான் rahulgandhi அவர்களும் இப்போது ஒரு ஒரு காட்டமான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. அதாவது மோடி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை மடைமாற்றுறதுல அவர் வல்லவர். தண்ணிக்கடியில் போய் பூஜை பண்ணுவார், நிலாவுக்கு ஆள் அனுப்புவாங்கிறாரு, ஒலிம்பிக் போட்டி எங்கே நடத்துவாங்கிறாரு. ஆனால் விலைவாசி குறைக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார், வேலை வாய்ப்பின்மையை நான் உருவாக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். இதெல்லாம் செய்யாமல் தான் அவர் மடைமாற்றத்துக்காண்டி நிலாவுக்கு போவான்னு சொல்லி பல கடுமையான விமர்சனங்களை rahulgandhi சொல்லியிருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சரியான விமர்சனம் அது. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் இவர் வந்து சொன்னதை செய்ய மாட்டார்னு நமக்கு தெரியாது. நிஜமாகவே நினச்சோம் ஏதோ பாஞ்சு லட்ச ரூபா வந்து அக்கௌண்ட்டில் விழுந்துருண்டா அப்படின்ட்டு. கருப்பு பணத்தை கொண்டு வரல. ரெண்டாயிரத்தி பதினாலில் சொன்னால் உங்களுக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்புன்ட்டு. இப்போது இப்போ வந்து ஒரு தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க, மேனிஃபெஸ்டோ. அதில் எவ்வளவு வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்காக உருவாக்குவோம், என்ன செய்வோம்னு சொல்லி கொஞ்சம் கூட ஒரு தெளிவான விஷயமே இல்லைங்க. நாங்கள் வந்து தொழிற்சாலைகளை பெருக்குவோம், நாங்கள் வந்து கடன் வசதிகளை பெருக்குவோம், அப்படி செய்வோம், இப்படி செய்வோம், இதை செய்வோம், அதை செய்வோம், ஆனால் வேலை வாய்ப்புகளை இளைஞர்களுக்கு உருவாக்கி தருவோம்னு சொல்லி எந்த விதமான ஒரு உத்தரவாதமும் இல்லை. இது எதோட பொருத்தி பாருங்கள், ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி கொடுத்தாரு. இப்போ சொல்ல முடியாது. இப்போ நீ வந்து என்ன சொல்லணும், மூணு கோடி சொல்லணும், இல்லை ஒரு கோடி சொல்லணும். மூணு கோடி சொன்னால் நம்ப மாட்டான் எவனையோ. ரெண்டு கோடி கொடு கொடுக்குறேன்னு சொன்னால் அதே கொடுக்கல, நீ இப்போ ஏன் மூணு கோடி கொடுக்குறேன்னுவான். ஒரு கோடி சொன்னால் அப்போ ரெண்டு கோடின்னு சொன்னி அது ஏமாற்று வேலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கேட்ச் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷன், எங்கே எப்படி தப்பிக்கிறது இதில் இருந்து? அதனால் அதை பற்றியே பேசாதீங்க, அப்படியே விட்டுருங்க. அப்படியே விட்டுட்டு யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வருவோன்னாங்க.
ஒரே தேசம் ஒரே தேர்தலாம். இந்த விஷயங்களால் யாருக்கு என்ன பிரயோஜனம்? இப்போ அது நீங்களும் நானும் போடுற பெட்ரோல் விலையை குறைச்சிடுமா? பத்து லிட்டர் பெட்ரோல் போட்டால் ஆயிரரூவா போயிடுச்சு. ஆனால் ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளவு விலைக்கு இருக்கணும்? இன்றைக்கி க்ரூட் ஆயில் ப்ரைஸை வச்சு பார்த்தா அறுபதுலேருந்து எழுபது ரூபாய் இருக்கணும். எவ்வளோ இருக்குது? நூறு ரூபாய் இருக்குது. ஸோ ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நம்ம எவ்வளோ பண்ணுறோம், எவ்வளோ கொடுக்குறோம்? நூறு ரூபாய், முப்பது ரூபாய் ஜாஸ்தியாக கொடுக்குறோம். ஆவரேஜாக முப்பது ரூபாய் ஜாஸ்தியாக கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு நூறு லிட்டர் பெட்ரோல் போட்டிங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபா. யாருக்கு கொடுக்குறீங்க? ஒன்றிய அரசு கொடுக்குறீங்க. எதுக்கு கொடுக்குறீங்க? அவங்க ஃப்ரெண்ட்ஸு. ஆமாம், அவங்க ஃப்ரெண்ட்ஸோட லோன்ஸ் எல்லாம் வெய்வர். இருபத்தைந்து லட்சம் கோடி வராக்கடன்களை தள்ளுபடி செய்திருக்கிறது ஒன்றிய அரசு. அதுக்கெல்லாம் எங்கேருந்து போகுது பணம்? நீங்களும் நானும் கொடுக்குற அந்த பெட்ரோல் காசுலேருந்து தான் அவர்களுடைய வராக்கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகிறது. இப்படித்தான் எல்லாவற்றையுமே அவர்கள் வந்து தொடர்ந்து ஏமாற்றிக்கொண்டே வருகிறார்கள். இன்னொரு முக்கியமான கருத்தையும் இவர் திரு rahulgandhi அவர்கள் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பேருக்கு, இருபத்தி ரெண்டு பணக்காரர்களுக்கு இருக்க என்ன சொத்து மதிப்பு இருக்கோ அந்த சொத்து மதிப்பு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எழுபது சதவீத மக்களின் சொத்து மதிப்பு. எழுபது சதவீதம்னா எத்தனை பேர்? நூறு கோடி பேர். ஸோ இருபத்தி ரெண்டு பேருடைய சொத்து மதிப்பு இந்தியாவில் இருக்கக்கூடிய நூறு கோடி பேர்களுடைய சொத்து மதிப்போடு ஒன்றாக இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்த இந்தியாவை ஆள்கிறது யார்? இந்த இருபத்தி ரெண்டு பேர். யாருக்காக பாஜக சேவகம் செய்து கொண்டிருக்கிறது? இந்த இருபத்தி ரெண்டு பேர். யாருக்காக இந்த வராக்கடன்களை தள்ளுபடி செய்கிறது? இந்த இருபத்தி ரெண்டு பேர். யாருக்காக எல்லா திட்டங்களையும் கொண்டு வருகிறது? இந்த இருபத்தி ரெண்டு பேர். இதைத்தான் திரு rahulgandhi அவர்கள் வந்து எதிர்க்கிறேன் என்கிறார். இதைத்தான் வந்து ஒழிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இது வந்து இப்போ மக்களிடையே இதில் இன்னொரு விஷயத்தில் வசமாக சிக்கியிருக்காங்க பாஜக. அதான் அந்த எலக்டோரல் பாண்ட்ஸ், தேர்தல் பத்திரங்கள். இது வரைக்கும் தேர்தல் பத்திரங்களை பற்றி பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே பேசலை. ஆனால் இப்பொழுது எல்லா பேட்டிகளிலுமே பிரதமர் வந்து தேர்தல் பத்திரங்களை பற்றி பேசுகிறார். இது எதை காட்டுகிறது அப்படின்னா, they have been forced, வழி இல்லை, எக்ஸ்பிளைன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அப்பட்டமாக இருக்கிறது. போய் என்ன சொல்கிறாரு? அங்கே போய் போய் சொல்கிறாரு. அந்த பேட்டியில் ஒரு ஏஎன்ஐன்னு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனிக்கு கொடுத்த பேட்டியில் போய் சொல்கிறார். பதினாறாயிரம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய வாங்கியிருக்கக்கூடிய தேர்தல் பத்திரங்களில் பாஜக மட்டும் எட்டாயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபாய் வாங்கியிருக்கு. ஸோ ஐம்பது சதவீத தேர்தல் பத்திரங்களை பாஜக தான் போயிருக்கு. ஆனால் என்ன சொல்றாரு அந்த interview ல, முப்பத்தேழு சதவீதம் தான் பாஜக வாங்கிச்சு, மற்றதெல்லாம் எதிர்கட்சிக்குன்னு சொல்லி பொய் சொல்கிறார். ஒரு பிரதமர் பொய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஃபேக்ட் செக் பண்ண மாட்டாங்கன்னு தெரியாதா? ஏனென்றால் தேர்தல் பத்திர ஊழல் அவர்களை அப்படியே ஆட்டு வைத்திருக்கிறது, நடுங்க வைத்திருக்கிறது. எப்படி அதை டிஃபெண்ட் பண்ணுறதுனே தெரியல இவங்களுக்கெல்லாம். தேவையில்லாத ஒரு விஷமத்தனமான கருத்துக்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சி வாங்கலையா, இந்த கட்சி, எந்த கட்சியும் வந்து அரசு இயந்திரங்களை பயன்படுத்தி அந்த நிறுவனங்களை மிரட்டி கையூட்டாக, குவிட் ப்ரோ கோவுக்காக, லஞ்சமாக, ஊழலாக இந்த பணத்தை வாங்கவில்லை. வாங்கியிருந்தா பாஜக விட்டுருக்குமா? விட்டுருக்குமா? இடியை வச்சு சிபிஐ வச்சு என்ன பண்ணியிருப்பாங்க?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ பல்வேறு முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க. தேர்தல் பத்திர வழக்காகட்டும், இதற்கு முன்பு ரஃபேல் வழக்கில் கூட அந்த ஃபைல் காணாமல் போனதுன்னு சொன்னாங்க, அதை நம்ம பார்த்தோம்.
காணாம போச்சு.
இப்போ நீங்கள் சொன்னீங்க வட மாநிலங்களில் பல இடங்களில் முக்கியமான ஃபைல்கள் வந்து தீயிட்டு கொளுத்தப்படுது. இதெல்லாம் ஒரு சந்தேகத்தை எழுப்புது. பாஜக ஒருவேளை தோல்வியை சந்தித்தால் நம்ம வந்து எந்தவித சிக்கல்லையும் மாட்டிடக்கூடாதுன்னு பல ஃபைல்கள் திட்டமிட்டு எரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா, இது எப்படி பார்க்குறீங்க?
என்ன பண்ணுறாங்கன்னு நமக்கு தெரியல. நார்த் பிளாக்ல இன்னைக்கு நார்த் பிளாக்ல அப்படியே எரியுது உள்ள அப்படின்னு சொல்லி வெளியில் புகை வர்ற புகைப்படங்கள் பரவலாக சமூக வலைதளங்களிலே ஷேர் செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. முக்கியமான சமூக செயற்பாட்டாளர்கள் எல்லாம் என்ன கருத்து சொல்கிறாங்க அப்படின்னா, பாஜக வந்து தோல்வி அடைய போகிறோம் என்பதை யூகித்து எவிடன்ஸ் எல்லாம் டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சமூக வலைத்தளங்களில் பதிவுகள் போடுகிறார்கள். இது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியல. இதுக்கு முன்னாடி ஒவ்வொரு தேர்தலையும் முடியும் போது இது போல் சம்பவங்கள் வந்து நடந்திருக்கிறது. இதற்கு முன்னால் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது, பாஜக இந்த தேர்தலில் வந்து வெற்றி பெறுவது என்பது வாய்ப்பே இல்லை. நூற்றி எண்பது நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி எண்பது சீட்டு தான் ஜெயிப்பாங்க. கண்டிப்பாக இந்த முறை இந்தியா கூட்டணி ஆட்சியை கைப்பற்றுகிறது.
நன்றி சார், நிறைய பயனுள்ள தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.